ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். எங்களுடைய வாழ்க்கையில் அன்பு, அமைதி, சந்தோஷம் மட்டுமல்ல, செல்வச் செழிப்பும் நிறைந்திருக்க வேண்டும். அதுதான் முழுமையான வாழ்க்கை. அமைதி மட்டுமிருந்து செல்வம் இல்லாமல் இருந்தால் அது எங்களால் முழுமையான வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் பெறுபவர்களையும் சிறந்த முறையிலும் வாழ்க்கை நடத்தினாலும் இந்த உலகத்தில் மக்களுக்கு திருப்தியான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை என்பது சாத்தியமில்லாத ஒரு விடயமாகத்தான் உள்ளது. அதனால்தான் இந்த ஆன்மீகத்தின் தேவை முக்கியத்துவம் பெறுகிறது. ஆன்மா முழுமையாக தூய்மையாகவும் இந்த சரீரம் முழுமையாக தூய்மையாகவும் உள்ளபோது நாங்கள் வாழ்ந்த காலம்தான் சத்தியுகம். அங்கே அமைதி மட்டுமல்ல, செல்வச் செழிப்பும் நிறைந்திருந்தது. அதனால் எங்களுடைய வாழ்க்கை தெய்வங்களுக்கு சமனாக தெய்வங்களாக இருந்தது. அதுதான் பூரணமான வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. அதை நாங்கள் வந்து ஜீவன் முக்தி வாழ்க்கை. அமைதியை தேடி அமைதியாக வாழ்ந்தால் மட்டும் போதும். அதாவது சந்தோஷத்தில் நம்பிக்கை வைக்காதவர்கள் அவர்கள் வந்து முக்தியை தேடுவார்கள். அதாவது ஆத்மலோகம், வீடு பேறு அடைவது, பரந்தாமத்துக்கு செல்வதை அவங்கள் இலக்காக வைத்திருப்பார்கள். ஆனால் அது முழுமையான பேறுகள் நிறைந்த வாழ்க்கை என்று சொல்ல முடியாது. அது ஒரு விதத்தில் துன்பம் கஷ்டத்திலிருந்து எப்படியாவது விடுபட்டு விடுவோம் என்று நினைக்கின்ற வாழ்க்கை தான். அவை இந்த செழிப்பான வாழ்க்கையில் நம்பிக்கை வைத்து என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வேண்டுமாக இருந்தால் நான் சேருகின்ற சகவாசம் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. என்ன சகவாசத்துடன் நான் இருக்கின்றேனோ அதை பொறுத்து என்னுடைய இயல்பு மாற்றமடையும். நல்லவர்களுடன் சேர்ந்து நல்ல சகவாசத்தை கொண்டிருந்தால் சாதாரணமாக நல்லவர்களாக வாழ்வார் என்று இந்த உலகத்தில் கூறப்படுகிறது. ஆனால் இப்பொழுது நாங்கள் இறைவனின் சகவாசம், தெய்வீகத்தின் சகவாசத்தை எடுக்கின்றோம். அதனால் என்னுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறுகிறது. அதாவது என்னுடைய வாழ்க்கை முக்தி மற்றும் ஜீவன் முக்தியுடன் கூடிய வாழ்க்கையாக மாறுகிறது. முக்தியும் ஜீவன் முக்தியுடன் கூடிய வாழ்க்கை தான் முழுமையான வாழ்க்கை. இதற்கு நான் கொண்டுள்ள சகவாசம் மிகவும் முக்கியத்துவம் அளிக்கிறது.
இது தீய சகவாசத்திலிருந்து என்னை பாதுகாப்பது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே கிரகித்த சுபாவங்களாக சம்ஸ்காரங்களாக உள்ள தீய சகவாசத்தை மாற்றுவதற்கு உதவி செய்யும். ஏனென்று கேட்டால், தொடர்ச்சியான ஒரு ஆன்மீக பயிற்சி இல்லாமல் என்னால் என்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்ள முடியாது. ஆகவே பாபா என்கின்ற சகவாசத்தை நான் தொடர்ச்சியாக ஏற்படுத்துகின்ற போது என்னுடைய வாழ்க்கை செழிப்பானதாக மாற்றமடைகிறது. ஓம் சாந்தி.